வணக்கம். ரெண்டாயிரத்தி ஏழில் விஜய் டிவிக்காரங்க மீண்டும் பள்ளிக்கு போகலாம்னு ஒரு தொடர் இருக்கிறோம், நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு போகலாம் சார்னு சொன்னாங்க. கோவை மாவட்டத்தில் சூலூர் இருக்குப்பா நான் படித்த ஸ்கூலு, நாங்கள் போய் ஐம்பது வருஷம் ஆச்சு அப்படின்னா. பரவாயில்ல சார், அங்கே போய் பழைய நினைவுகளை பகிர்ந்துக்கலாம்னு கூப்பிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் என் கூட படித்த அஞ்சாறு மாணவ மாணவிகளோட ஃபோனில் பேசினேன். ரெண்டு மூணு வாத்தியார்களும் உயிரோடு இருக்கான்னு சொன்னாங்க. மனசு அந்த காலத்துக்கு போயிடுச்சு. திருமசாமி நாயுடுன்னு ஒரு ஹெட்மாஸ்டரு, தமிழக அரசனுடைய நல்லாசிரியர் விருது வாங்கினவர், இருபது வருஷங்களாக அந்த பள்ளிக்கூடத்தில் ஹெட்மாஸ்டராக இருந்தார். மதிய உணவுக்கு முன்னாடியும் சாப்பாட்டுக்கு அப்புறமும் அரை மணி நேரம் திருச்சி வானொலி ரேடியோவில் செய்திகளை கேட்க சொல்லி எங்களை வற்புறுத்துவார். ரஷ்யாவில் விட்ட ராக்கெட்டு ஸ்புட்னிக் லைக்கான்னு பேர். அந்த வீடியோவை கிளாஸில் எங்களுக்கெல்லாம் போட்டு காட்டுவார். இங்கிலாந்து ராணி எலிசபெத் பதவியேற்றதை நியூஸ் ரீலில் காட்டுறதுக்காக எங்களை தியேட்டர் கூட்டிகிட்டு போனார். அப்புறம் விஜயராகவ ஐயங்கார்னு ஒரு வாத்தியார் முத முதல்ல என் முகத்தை ஓவியமாக வரைஞ்சி காட்டினார். அவர் தான் உடம்பு ஆரோக்கியத்துக்கு யோகாசனம் செய்யணும்னு அட்வைஸ் பண்ணார். அதோட காஃபி டீ தவிர்த்தினா இன்னும் ஆரோக்கியமாக இருப்பேன்னு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து என்னோடய அறுபத்தஞ்சி வயசு வரைக்கும் கடுமையான யோகாசன பயிற்சி செஞ்சேன். இப்போது அளவாக செய்கிறேன். காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து போட்டப் ஏரியாவுக்கு வாக்கிங் போகிறேன். இந்த நாக்கில் காஃபி பட்டு அறுபத்தஞ்சி வருஷம் ஆகுது. அப்புறம் ரத்தனவேலுன்னு ஒரு வாத்தியார் சமூக பாடம் நடத்துவார். இன்றைக்கி வகுப்படுக்கு போகிறாருன்னா முந்தின நாள் ராத்திரியே இந்திய வரலாற்றை விடிய விடிய கரைச்சி குடிச்சிட்டு வருவார். நாலாயிரம் வருஷமாக இந்தியா மேலே யாரெல்லாம் படையெடுத்து வந்தாங்கன்னு மனப்பாடமாக கடகடகடன்னு சொல்லுவார். கிமு ரெண்டாயிரத்தி இருநூறில் பாபிலோனியாவை தலைநகராக கொண்ட அசிரியா நாட்டு ராணி சிம்ராமிஸ் படையெடுத்து வந்தான். கிமு ஐநூற்றி முப்பதில் பாரசீக மன்னன் சைரஸ் படையெடுத்து வந்தான். கிமு முந்நூற்றி இருபத்தாறில் அலெக்சாண்டர் மாசிடோனியாவிலிருந்து நாற்பதாயிரம் படைவீரர்களோட கைபர் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள்ளே வந்தான். அப்புறம் தைமூர் வந்தான், செங்கிஸ்கான் வந்தான். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழில் வாஸ்கோட காமா கள்ளிக்கோட்டையில் கால் பதிச்சான். பதினாறாம் நூற்றாண்டில் டச்சுக்காரன் வந்தான், பிரெஞ்சுக்காரன் வந்தான். கிபி ஆயிரத்தி அறநூறில் கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு இங்கிலாந்து ராணி எலிசபெத் உத்தரவு போட்டாங்க. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டில் பம்பாய் பிடிச்சாங்க. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் ராபர்ட் கிளைவ் திருச்சியில் கொடி பறக்க விட்டான். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் பூலித்தேவன் கூட மோதினாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் கல்கத்தாவில் பிளாசி வச்சோம். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் வேலு நாச்சியோட மோதினாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சில் முத்துராமலிங்க சேதுபதியோட மோதினாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பதில் கட்டபொம்மன் கூட மோதினாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் தீரன் சின்னமலையோட மோதினாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அஞ்சில் சின்னமலையை சங்ககிரி கோட்டையில் தூக்கில் போட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு வேலூர் புரட்சி, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கலகம், ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு பிரிட்டிஷாருடைய நேரடி ஆட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வஉசியை கைது பண்ணி கோயம்புத்தூர் சிறையில் செக்கிலுக்கு போட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வாஞ்சிநாதன் ஆசுரை சுட்டுட்டு தற்கொலை பண்ணிக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை, முந்நூற்றி எழுபத்தொம்பது பேர் செத்தாங்க. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொம்பது பேர் படுகாயமடைந்தார்கள்.
பாரதி பேனாவை பிடிச்சான். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசாயி பயிரை, கண்ணீரால் காத்தோம் கருக திருமணமோ, எண்ணமெல்லாம் நெய்யாக எம் உயிரினுள் வளர்ந்த வண்ண விளக்கு இது மடிய திருமணமோ, ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த முன்னர் வராது போல் வந்த மாமனியை தோற்போமோ, தர்மமே வெல்லும் எனும் சான்றோர் சொல் பொய்யாமோ, கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோ, மேலோர்கள் வெஞ்சிரையில் வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கடையில் நோவதும் காண்கலையோ, எண்ணற்ற நல்லோர் இதயம் புழுகி இரு கண்ணற்ற செய்வோல் கலங்குவதும் காண்கலையோ, மாதரையும் மக்களையும் வன்கண்மையால் பிரிந்து காதல் இளைஞர் கருத்தரில் காணாயோ, என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் முகம், என்று எமது அன்னையை விலங்குகள் போகும், என்று எமது இன்னல்கள் தீர்ந்து பொய்யாகும் என்று பாடினான். இவ்வளவு விஷயங்களையும் ரத்னவேல் வாத்தியார் மனப்பாடமாக சொல்லுவார்ப்பா. இன்னைக்கு அறுபத்தி ஏழு வயசில் பத்தாயிரம் பாடல்கள் உள்ள கம்பராமாயணத்தை சுருக்கி நூறு பாடல்கள் வழியாக ரெண்டு மணி இருபது நிமிஷம் பேசுறதுக்கு காரணம் அந்த வாத்தியார். எழுபத்தஞ்சு வயசில் மகாபாரத மொத்த கதையையும் ரெண்டு மணி இருபது நிமிஷத்தில் பத்தாயிரம் பேர் முன்னாடி பேச காரணம் அந்த வாத்தியார். எண்பது வயசில் திருக்குறள் உரையை நாலு மணி நேரம் பத்தாயிரம் பேர் முன்னாடி பேசுறதுக்கும் அந்த வாத்தியார் தான் காரணம். இந்த நினைப்போட சூலூருக்கு போய் முன்னாள் மாணவர்கள் மாணவிகள் வாத்தியார்களோட பேட்டி எடுத்தோம். அன்னைக்கு மாவட்ட கல்வி அதிகாரி கார்மேகம் வந்திருந்தார். அண்ணா, தனியார் பள்ளிக்கூடங்களில் நிறைய டொனேஷன் வசூல் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் பள்ளிக்கு அந்த மாதிரி வருமானமெல்லாம் கிடையாது. நீங்கள் படித்த கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் உங்கள் தாத்தா பாட்டி மாதிரி, உங்கள் மாதிரி ஆட்கள் அதை தத்தெடுத்து பராமரிக்கணும்னு சொன்னார். அந்த வினாடியே இந்த பள்ளியை நாங்கள் தத்தெடுத்துக்கிறோம்னு சொல்லி முன்னாள் மாணவர் அறக்கட்டளை துவக்கணும். ரெண்டு வருஷமாக ஊர் ஊராக பள்ளிகள் காலேஜுகளுக்கு போய் உரை நிகழ்த்தி பதினெட்டு லட்ச ரூபா வசூல் பண்ணி அறக்கட்டளைக்கு அனுப்பி வச்சேன். மற்றவங்க ஆளு கொஞ்சம் போட்டு இருபத்தஞ்சி லட்சம் ரூபா சேர்த்தோம். அரசாங்கம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக் கொடுத்தது. ஐந்து வகுப்பறைகள் ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி ஆடிட்டோரியம் கட்டணும். பிள்ளைங்க ஐநூறு சேர் வாங்கி கொடுத்தாங்க. இப்போது இருபது லட்சம் ரூபா பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்கோம். வருஷத்துக்கு ஒரு லட்சம் இருபதாயிரம் ரூபா வட்டி வருது. ஒவ்வொரு வருஷமும் சூலூர் வட்டாரத்தில் பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளில் அதிக மதிப்பெண் வாங்குறவங்களுக்கு இந்த தொகையை பிரித்து கொடுக்குறோம். வெள்ளைக்காரன் காலத்தில் நான் பிறந்தேன். தனியார் பள்ளிக்கூடத்தில் ஒன்றாம் கிளாஸ் ஒரு ரூபா, ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு ரூபா, மூணாம் கிளாஸ் மூணு ரூபா, நாலாம் கிளாஸ் நாலு ரூபா. எங்கள் அக்கா மூணாம் கிளாஸ் படித்தாங்க. நான் வந்து ரெண்டாம் கிளாஸ் போனேன். மூணு ரெண்டு அஞ்சு ரூபா ஆகுது. ஒரு பவுன் விலை அப்போ பன்னெண்டு ரூபா. அப்போ இது பாதி பவுன் விலையாகுது. அது கட்டுப்படியாக சொல்லி எங்கள் அம்மா எங்கள் அக்கா படிப்பை மூணாம் கிளாஸோடு நிறுத்திட்டாங்க. அதோட அவங்க படிப்பு முடிஞ்சு போச்சு. நான் ஒருத்தன் தான் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் போனேன். இந்த மாதிரி ஏழை குழந்தைங்க, பெண் குழந்தைங்க, ஒடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி தரணுங்களுக்காகத்தான் சூர்யா அகரம் ஃபவுண்டேஷன் துவக்கி பதினேழு வருஷமாக நடத்திட்டு வர்றார். இன்றைக்கி மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஏழை மாணவர்கள் மேல் படிப்பு படித்து உலகம் பூராவும் வேலை பார்க்குறாங்க.
ஒவ்வொரு வருஷமும் சூலூர் பள்ளியில் அதிக மதிப்பெண் வாங்குகிற மாணவனையோ மாணவியோ சூர்யா தத்தெடுத்து மேல் படிப்பு படிக்க வைக்கிறார். கல்வி மனிதனுக்கு கண் போன்றது. நம்ம வட்டாரத்து குழந்தைகளுக்கு கல்வி கண் கொடுக்க எல்லாரும் நம்மால் முடிஞ்ச உதவி செய்வோம்.